போக வேண்டியதானே, சூப்பராக இருக்கா?
இல்லைங்க, இந்த கோபால் இந்த இதுக்கு போக சொன்னேன்.
சரி
அதோட வாரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வாரேன்னு சொல்லிட்டு.
சரி சரி. ஆ போடு.
மாடு போடுறது. ஆமா, ஆரம்பத்துல மொத்தமா வரையில கொஞ்சம் இதா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல. ராமநாதபுரம் போட்டா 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 இரு, கத்தாது, வண்டியில கத்தாதீங்க, நான் சொல்லிக்கிறேன், கத்தாது கத்தாது. போட்டா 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 வண்டி போட்டுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் போட்டுங்க போட்டுங்க. ராம போட்டு வண்டி விழுந்து எழுத எழுத எழுத. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பத்தொன்பது ஜோடிகள். போட்டா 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 போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைக்கால். ஆ அப்படியே வச்சுங்க, அப்படியே வச்சுங்க, கொஞ்சம் பையா கொஞ்சம் பையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரசனி வேடப்பட்டி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் ஆப்பனூரா நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளா ஸ்ரீ ரஞ்சினி தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை மயிலாடும்பாறை.
லைட்டாக ஓட்டிக்கணே.
கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரசனி we Vedapatti APR Thirunavukkarasu Appanar. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால் ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மூணாவது இடத்தில் ரைட்டு. அஞ்சாவது தர்சினி பால் பண்ணை தேனி மாவட்டம் அணைப்பட்டியா வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குளமா. கடுமையான போராட்டம். ஏழைப்பட்டி சமுத்திர தனியா தேனி மாவட்டம் சுரேந்திரா எண்டிப்பட்டி சரவணனா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு அரலிங்கமா ஆப்பனர் உக்கரவாண்டிய தேவரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் ரஞ்சினி தேனி மாவட்டம் மயிலாடுமாறு பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் முதலாவதாக. இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து கொடுத்தோம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடுமாறு மயிலாடுமாறு P Ranjini Palpandiya Kamanganallur K M Sekar Tamil Nadu காவல்துறை முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதியார் சுரேந்தர் துணை சாரதி ஈடு சிவா. கொஞ்சம் போட்டுமே. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரகுமான் புல்லாங்கால் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அரளிங்க என்ன கொண்டு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி கே எல் கே சாதிக் பாட்சா அரசநகரி பட்டணம் அரசநகரி பட்டினம். தேனி மாவட்டம் சுரேந்திரா மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா பாடுவரந்தர் முத்து ராமலிங்கம்மா அரலிங்கம்மா. கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி சரவணனா ஆப்பனர் உக்கரவாண்டிய தேவரா. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா. தேனி மாவட்டம் ரஞ்சினி மயிலா தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ரஞ்சினி பால்பாண்டியா கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ராக்கெட் ரசினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ரஞ்சினி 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 பால் பாண்டியா காமங்கநல்லூர்
ப்ரோ அப்படியே கொஞ்சம் ஓரம் கட்டிருங்களா? ஆ முத பத்து
காமங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். கொஞ்சம் கொஞ்சம் பண்ண. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா.
அது நூறு ஆகுச்சா? எழுபத்தி ஆ சரி,
வேடப்பட்டி ராஜேஷ் வேடப்பட்டி ஏசியா திருநாவுக்கரசு ஆசனை திருநாவுக்கரசு ஆசனா
இருங்க, இன்னும் பின்னாடி வருது மாடு. பத்தொம்போது சோடி இல்லை. ஆ இதில் போவோம். அப்படியே ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, போவோம். போட்டு போட்டு
தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வேண்டிய மாவட்டம் கோப்பங்குளம் பள்ளமா நினைவாக கல்லுத்தேவ கல்லுத்தேவா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துறைபடி இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்த ஏசிஆர் திருநாவுக்கரசு ஆஸ்பத்திரி ராஜன் குட்டி வேடப்பட்டி வேடப்பட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா அப்துல் ரகுமான் கூழாங்கால் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
ரைட்டு ஓட்டுங்க. அந்த ஓரம் ஓட்டுங்க. ஆ அப்படின்ட்டு ஓட்டுங்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வேயனா முத்தலாட்டு தேவர் ஆப்பனூர் காலுவை கொட்டாகாய் மாடசாமி ஆசார நினைவாக மூக்கையன் ஆசாரி கோயில்சாமிபுரம் இணைந்து நான்காவதாக ஏற்றி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காலுவை கொட்டாகை குமரான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆதித்யன் ஜெயமுருகன் கடலாடி மத்தியா மித்ரா கம்பம் வீரகுலி வரவேல் முருக அயனாத்தனை அயனாத்தனாய் ஓட்டி வருகின்ற சாரதியா கம்பம் கம்பம் மாந்தாய். தேனி மாவட்டம் துரேந்திரா மரபர் கத்திற்குள்ளும் லட்சுமண பாண்டியனா பாடுவந்தல் முத்துராமலிங்கம்மா ஆப்பனூர் காலுவை கொட்டாக குமரனா கம்பம் ஆசையா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட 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 போன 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 போயிருந்தேன் போயிருந்தேன் அதான் போனேன் காமா போனேன் காமா போனேன்.
போம்மா, மறு மாட்டு போங்க.
போடு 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 போடு.
மற்றபடி போகணும், டிராக்டர் போகணும். ஓட்டினேன் ஓட்டினேன்.
மூன்றாவதாக சிக்கந்தர் பாட்சா சேக் அப்துல் ரஹ்மான் புல்லாம்பால். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி கடலாடி கடலாடியா. ஐந்தாவது ஆப்பன் குமார் ஸ்கூட்டி ரோட்டுல எங்கிட்ட வர போட்ட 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 வண்டி நீ முன்ன போட்ட சேர்த்துக்கிறேன் குமரனை சேர்த்துக்கிறேன் சேர்த்துங்க பத்து சேர்த்துங்க தாய்க்கு முறையா சுத்துங்க தாய்க்கு முறையா சுத்துங்க சரவணா சரவணா சேர்த்துங்க.
நிப்பாட்டி தானே நிப்பாட்டி தானே நிப்பாட்டி. இல்லை, வண்டியில் செல் இருக்கு. வாணே வாணே வாணே. இருக்கு இருக்கு. ஓட்டினேன் ஓட்டினேன். அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஓட்டிக்கண்ணே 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 போவோம்.
வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஓகே ஓட்டினே முன்ன வை.
வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டத்திற்கு
கேப் கிடச்சா முன்ன வச்சிருண்ணே.
தேனி மாவட்டம் மயிலாடுதுறை ஸ்ரீ ரத்னி பாலக்கோட்டை சாமந்தநல்லூர் சேகர் சேகர் தமிழ்நாடு காவல்துறை. ராமநாதபுரம் மாவட்டம் நல்லமால் நினைவாக நல்ல தொடர்பு முதலாவது பதினேழாயிரத்தி ஒன்றில் சத்தியம் சத்தியமூர்த்தியா மாவட்டம் வந்து கொண்டிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம்
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. ஏறணும் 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 ஏறணும்.
சிவனே சிவனே சிவனே, அந்த மூணாவது இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி வருது மைலேஜ் எவ்வளவு? எந்த எந்த ஒரு மாடு கேட்டு போனது
மைலேஜ் எவ்வளோம்மா?
போன கொடு. அண்ணா எந்த ஒரு மாடு கேட்டு வானே.
மாணவநகரி மாணவநகரி
அங்கிருந்து கைதான் தெரியாது இல்லையா?
நல்லா தெரியுமாண்ணே? கொஞ்சம் ஸ்லோ பண்ண கேட்போம்.
போய் போய்
ஆ
ஆப்பனூரா வேப்பங்குளமா?
ஓட்டுனேன் ஓட்டுனேன் அவனை சொல்லுங்க.
ஆப்பனூர் வெட்டியா வேப்பங்குளம் மயிலாடு பாறையா? வேப்பங்குளம் மயிலாடும்பாறை தாண்டவ நல்லூரா ஆப்பனூர் வேட பட்டியா?
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
கடுமையான போராட்டம். அடே சிவானே, மூணாவது மாடு எத்தனாவது சீட்டான்னு சொல்லி கேட்டு.
Manavanagari Manavanagari S P Pattanam
எத்தனாவது சீட்டு? பதிமூணா?
S P Pattanam.
Enthavayal Muthuraman. Right right right. Sorry sorry பிள்ளைங்க கூப்பிடுவாங்க, செவலி பிள்ளைங்க கூப்பிடுவாங்க, மாத்தி மாத்தி ஆளு வந்தாங்க. ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், தேனி மாவட்டம் Mayiladumparai Mayiladumparai P Ranjini Ranjini Palpandi Kamanganallur K M Sekar Tamil Nadu காவல்துறை இணைந்து முதலாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசாக பதினேழாயிரம் பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டிச் செல்வதற்கு சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற அதே சாரதி துணை சாரதி தற்சமயம் முதலாவதாக.
லைட்டை ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
யாரு? சமுத்திரகரனா? இரண்டாவது எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா.
ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க
ராக்கெட் ரசினி ராக்கெட் ரசினி வேட்டப்பட்டி வேட்டப்பட்டி எஸ்பிஆர் சுடாதுகிறது. ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் கத்தல்குளம் லட்சுமண பாண்டியான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி கே எல் பி சாதிக் பாசா அரசநகரி பட்டினார். ஓட்டி வருகின்ற சாரதி இழந்தவர் முத்துராமான். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் சாதிக் பாட்சா பூலாக்கால். அது யார் கட்டப்பட்டது? தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? தேனி மாவட்டம் சுரேந்திரா மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா, இழந்தவர் முத்துராமனா, பாடவேசம் முத்துராமலிங்கமா? தேனி மாவட்டம் சாரதிகளா, தூத்துக்குடி மாவட்டம் சாரதிகளா, ராமநாதபுரம் மாவட்டம் சாரதிகளா?
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசாக பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் கே வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை ஸ்ரீ ரஞ்சினி ரஞ்சினி பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் சுரேந்தர் சுரேந்தர் துணை சாரதி மின்னல் நாயகன் யோகி சிவா.
ஓட்டுனே ஓட்டுனே லைட்டை தள்ளி ஓட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாம் இடத்தினை பிடிப்பதற்கு ஏந்தவையில் முத்து ராமனா மறவர் கத்தலுக்குள்ள லட்சுமண பாண்டியனா? இரண்டாவது மாடு யாரும் அடக்குவாங்கன்னே, நல்ல ஓட்டாளிய அடக்குவாங்க, விரப்பு ஓட்டிக்கிங்க செல்ல பிள்ளைகளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா.
ஆ
ராக்கெட் லட்சுமி வேடப்பட்டி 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 ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கதல்குளம் லட்சுமண பாண்டியான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கே ஆர் சுப்பத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவர் நகரி K L K Sadiq Basha Arasanagari Pattinam Arasanagari Pattinam. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவைகள் முத்துராமா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சாதிக் பாட்சா ஷேக் அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால். சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் ஷேக் அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் முத்து ராமலிங்கம். சிக்கந்தர் பாட்சா ஷேக் அப்துல் ரஹ்மான் புல்லாங்காலா. ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு அப்ப நூறா. கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரி கே எல் கே சாதிக் பாஷா அரச நகரி பட்டினமா. ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் தேனி மாவட்டம் மயிலாடும்பாராய் ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டி கே என் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்க நல்லூரா. தேனி மாவட்டம் சுரேந்திரா மரபர் கருத்தலக்குளம் லட்சுமண பாண்டியனா எந்த வகையில் முத்துராமனா பாடு வந்து முத்துராமலிங்கமா. முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். தேனி மாவட்டம் ஸ்ரீ ரஞ்சினி மயிலாடும்பாறை மயிலாடும்பாராய் பால்பாண்டி காமங்கநல்லூர் கே என் சேகர் தமிழ்நாடு காவல்துறை முதல் பரிசினை தட்டிச் சென்றது. எந்த ஒரு முத்துராமனா மறுபடியும் லட்சுமண பாண்டியனா முத்து போட்டு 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 ஆண்டு மாதிரி பைக்கிட்டு போறேன். போட்டு போய் இழுத்துரு இழுத்துருங்க இழுத்துருங்க இழுத்துருங்க.
போதும் போதும், படிக்கோங்க படிக்கோங்க.
இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ராக்கெட் ரஜினி வேடப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் கே ஆர் சுப்புத்தேவன் நினைவாக நாகநாத பாண்டித்தேவர் மாணவ நகரி K L K Sadiq Basha அரச நகரி பட்டினம். நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற ஒரு கையை அங்கிருந்து கையை விட்டாங்க. நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் ஒரு நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால் ஷேக் அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால். என்னென்ன சொல்லுங்க சரிண்ணே பாத்துருவோம். ஒன்றும் பஞ்சாயத்து சொல்லிட்டீங்களா? ஆ எனக்கு வீடியோ பார்க்க போறேன் தெரிய போகுது அவ்வளோதானே. தேன் கிட்ட கொண்டு வானே.
பார்த்து போ- பார்த்து போனேன், மாடு வருது.
தேன் கிட்ட பதினாறு கோடி வரிசை கொண்டு வாங்க. தேன் கிட்ட பதினாறு கோடி வரிசை கொண்டு வாங்க.